அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் நபி அவர்களே வியந்து ஆச்சரியப்பட்ட ஒரு பரக்கத்தான ஒரு குட்டி திக்ரை தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு இரவு தூங்குறதுக்கு முன்னாடி இந்த குட்டி திக்ரை வெறும் எழுபத்தி ரெண்டு முறை நீங்கள் ஓதிட்டு படுங்க. இன்ஷா அல்லாஹ் நீங்கள் தூங்குறதுக்கு முன்னாடியே உங்களுடைய தேடல்களுக்கான தீர்வு உங்களுக்கு கிடைச்சிரும். ஏன்னா இது அப்படிப்பட்ட மகத்துவமான ஒரு திக்ரு. இந்த திக்ருக்கு பின்னாடி ஒரு சிறந்த ஒரு சம்பவம் இருக்குது. அதை நான் உங்ககிட்ட நான் சொல்கிறேன். அதாவது ஒரு முறை நபி அவங்க பள்ளிவாசல்ல இருந்தாங்களாம். அப்போது அங்கே ஒரு சஹாபி அவங்க இந்த திக்கரை ஓதிட்டுருக்காங்க. அப்போது அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க இதை பார்த்துட்ருக்காங்க. நபி அவங்க அந்த சஹாபி அவங்க ஓதி முடித்த உடனேயே கேட்குறாங்களாம், இந்த ஒரு வார்த்தையை சொல்லி துவா கேட்கணும் அப்படின்னு உங்களுக்கு எப்படி தெரிஞ்சுது அப்படின்னு. அந்த சஹாபிக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்ததாம். யா ரசூலல்லாஹ், நீங்கள் என்ன சொல்கிறீங்க, அப்படி நான் என்ன ஒரு திக்கரை நான் ஓதிட்டேன் அப்படின்னு கேட்டாங்களாம். அப்போது நபி அவங்க சொன்னாங்களாம், எவன் கைவசம் என்னுடைய உயிர் உள்ளதோ அவன் மீது சத்தியமாக நீங்கள் இப்போ சொன்ன வார்த்தையை சொல்லிட்டு எதை கேட்டாலும் அந்த ரப்பு கொடுப்பான். அல்லாஹ் இப்போ கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கான், நீங்கள் உங்களுக்கு என்ன வேணுமோ அதை கேளுங்க அப்படின்னு சொல்லி நபி அவங்க சொன்னாங்களாம். எப்படிப்பட்ட ஒரு அற்புதமான திக்ரா இருக்கு பாருங்க. அந்த திக்ரு என்ன அப்படின்னா ரொம்ப குட்டி திக்ரு தான். யா பதி அஸ் சமாவாதி யா ஹையூ யா கையுமு இன்னி அஸ்அலுக. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, வானங்களை விதானமாக படைத்தவனே, உயிருள்ளவனே, என்றும் அதிலேயே நிலைத்திருக்கக்கூடியவனே, உன்னிடமே நான் கேட்கிறேன். எவ்வளோ ஒரு சிறந்த ஒரு திக்ரு, சிறந்த ஒரு சம்பவம் பாருங்க. இதை ஹல்ரத் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க. நபி அவங்களே பிரமித்து வியந்த ஒரு திக்ரா, எவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு திக்ரா இருக்கு பாருங்க. எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றைய தினத்துல நீங்க இரவு தூங்குறதுக்கு முன்னாடி உங்களுடைய தேவைகளை முன்வைத்து நீங்க எழுபத்தி ரெண்டு முறை ஓதிட்டு அதற்கு பிறகு உங்களுடைய ஆசைகள் அனைத்தையுமே கேளுங்க. அல்லாஹ் தாலா நிமிடத்துல உங்களுக்கு கபூலாக்கி தருவான். இந்த பதிவை பார்த்த உடனேயே நீங்க ஓதி பாருங்க. இன்ஷா அல்லாஹ் வெறும் பத்து நிமிஷத்துல உங்களுக்கு நல்ல செய்தி வரும். உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கு, துன்பங்கள் இருக்கு அப்படின்னா அது தீர்றதுக்கான ஒரு சூழ்நிலை உங்களுக்கு தெரியும். எனவே பிரச்சனை தீரணும் அப்படிங்கிறதுக்காகவும் இதை ஓதலாம். அல்லது உங்களுக்கு நலவு நடக்கணும், நீங்கள் ஆசைப்படுறது, நீங்கள் விரும்புறதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னும் இந்த திக்கரை நீங்கள் ஓதலாம். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த திக்கரை நம்ம ஓதிட்டு எதை கேட்டாலும் அல்லாஹ் நமக்கு தருவான். இது நபியவங்க நமக்கு சொல்லி கொடுத்தது. எனவே அதில் எந்த விதமான மாற்று கருத்துக்களுமே கிடையாது. எனவே இந்த குட்டி திக்கரை நம்ம எல்லோருமே பயன்படுத்தக்கூடியவங்களாக இருக்கணும்.
இன்னும் எந்த ஒரு அமலையுமே நம்ம சாதாரணமாக நினைக்கக்கூடாது. ஏதாவது ஒரு அமல்லையாவது நம்முடைய பிரச்சனைகள் நமக்கு தீரலாம், இன்னும் நம்ம விரும்புறது நமக்கு நடக்கலாம். அதனால இன்றைக்கு இந்த திக்ரை நீங்கள் ஓதி பாருங்க. இன்ஷா அல்லாஹ் நாளைக்கே நீங்கள் நினச்ச விஷயம் உங்களுக்கு நடந்திருக்கும். நீண்ட நாளாக நீங்கள் ஆசைப்படுறது நாளைக்கு உங்கள் கையில் இருக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த பரக்கத்தான நபி அவர்களே வியந்து ஆச்சரியப்பட்ட இந்த குட்டி திக்ரை நம்ம எல்லோருமே ஓதக்கூடிய நிர்பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்குமே தந்தருள்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.